Hi friends, welcome to Rajini Arumugam channel. Uttama Villain பட பிரச்சனை சம்பந்தமாக நெடு நாட்களாக வந்து நெல் லிங்குசாமிக்கும் கமலுக்கும் பிரச்சனை இருந்து வருகிறது. என்ன பிரச்சனைனா, உத்தம வில்லன் படத்தை தயாரித்த லிங்குசாமி அந்த படத்தினால் வந்து பட தோல்வியை சந்தித்து ஏகப்பட்ட நஷ்டத்தை வந்து சந்திச்சிருக்காரு. உடனே கமல் வந்து அந்த நஷ்டத்தை வந்து ஈடுகட்டுவதற்காக அடுத்து உங்களுக்கு ஒரு படம் பண்ணி தரேன்னு வாக்குறுதி வேற கொடுத்திருக்காரு. கமல் என்னவோ ஹரிச்சந்திர வீட்டு பிள்ளை மேலே லிங்குசாமி கடந்த ஒன்பது வருஷமா நம்பிக்கொண்டிருந்தார். கமலா இன்னைக்கு கொடுப்பார் நாளைக்கு கொடுப்பார் அப்படின்னு காலங்கள் தான் ஓடுனதே தவிர கமல் அதை பற்றி கண்டுகொள்ளவே இல்லை. ஒரு கட்டத்தில் வந்து பொறுமை இழந்த லிங்குசாமி தயாரிப்பாளர் சங்கத்தில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. அவர்களை வந்து ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்துவதற்காக தயாரிப்பாளர் தரப்பிலிருந்து கமலுக்கு வந்து மெசேஜ் போயிருக்கு. அதை பற்றியெல்லாம் கமல் ஒரு பொருட்டாவே மதிக்கல. இந்த விஷயத்தில் வந்து கடுப்பான தயாரிப்பாளர் தரப்பு வந்து உத்தம வில்லன் பட பிரச்சனை முடியும் வரை கமலுக்கு வந்து ரெட் கார்டு போடுமாறு தயாரிப்பாளர் கவுன்சிலரை வந்து வலியுறுத்தியிருக்கிறாங்க. மேலும் இந்த விஷயத்தை வந்து தயாரிப்பாளர் கவுன்சில் ஏற்றுக்கொண்டால் கமல் நடிப்பில் வெளிவர இருக்கும் படங்களுக்கு சிக்கல் வந்துவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, என்ன கேட்டால் வந்து ஒரு படம் நடித்து கொடுத்துட்டு போக வேண்டியதானே, அவர் தயாரிப்பாளர் கஷ்டப்பட்டிருக்காரு, அதற்கு அவர் ஈடு ஈடுகட்டுறதுக்காண்டி ஒரு படம் நடித்து கொடுக்கலாம், இதில் ஒன்றும் குறைஞ்சி போயிட மாட்டார் கமல். இதில் இன்னும் ஈகோ பார்க்குறாரு கமல் அப்படின்னு தான் நாம் சொல்ல வேண்டியிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்கள் என்ன ஓட்டங்களை நம்ம கமெண்ட்ஸ் பண்ண தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.